வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது மார்வாடி பெண் வந்து எனக்கு ஒரு தோழி இருக்காங்க. அவங்க மதுரைக்காரங்க தான். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும்போது அவங்க இந்த ஒரு பட்டாணி அட்டகாசமான ஒரு கிரேவி சொல்லி கொடுத்தாங்க. பச்சை பட்டாணியில் இந்த கிரேவியோட ஸ்பெஷலே என்னென்னா மிளகு சீரகம் தான். இந்த கிரேவிக்கு மசாலா பொருளோடு மிளகு சீரகம் சேர்த்து வைக்கிறது தான் விசேஷம். நல்ல ஒரு என்வி சாப்பிட்றவங்களுக்கு இந்த கிரேவி கண்டிப்பாக பிடிக்கும். காரம் வந்து நார்மலாக தான் இருக்கும், ஆனால் சுவை அபாரமாக இருக்கும். இந்த கிரேவி எப்படி பண்ணுறதுன்ட்டு நம்ம பார்ப்போம் வாங்க. இந்த கிரேவிக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்ப்போம். பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி பொடியாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி ஒரு கப்புக்கு நல்லா ஊற வச்சுட்டு உப்பு போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து அந்த தோல் லைட்டாக உறிஞ்சி வர அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேக விடுங்க. ஆனால் முழுசாக இருக்கணும், தோல் லேசாக உறிஞ்சி இருக்கணும். அந்த பதம் வந்து பார்த்து அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க பச்சை பட்டாணியை. நல்ல பெரிய ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. பொடியை கட் பண்ணி லைட்டாக மிக்சியில் ஆன் ஆஃப் பண்ணி ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயத்தை நல்ல பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்னதாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன், நான்கு கிராம்பு சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். ஒரு கொத்து கருவேப்பிள்ளை தேவைப்படும், ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கோங்க. என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் காய்ந்த கருவேப்பிலை தான், ஆனால் காய்ந்தாலும் அதில் பவர் சக்தி இருக்கும் அந்த கவர் கருவேப்பிலையில். இந்த இப்போ நீங்கள் பார்க்குற மசாலாவில் ஏழு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ண தேங்காய், ஏழு பல் பூண்டு, ஏழு சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்து கசகசா அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், மிளகு வந்து முக்கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க, சீரகம் முக்கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து முந்திரி ஒரு நாலு போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் நல்லா சன்னமாக அரைச்சிக்கோங்க. மசாலாலாம் அரைச்சிட்டு பூண்டு சாம்பார் வெங்காயம் மட்டும் தனியாக எடுத்து வச்சு கடைசியாக போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. மதுரையிலலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. அடுத்து வந்து மிக்சி ஜாரில் அலம்பி அந்த தண்ணியும் நான் எடுத்து ஒரு கிணத்துல எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். மசாலா பொருள் வந்து போடும்போது நான் சொல்கிறேன், அடுப்பு வச்சு வானையில் வச்சுக்கோங்க. அரை குழிக்கரண்டிக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் இந்த கிரேவிக்கு பயன்படுத்தணும். அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுட்டேன். பொதுவாக மார்வாடி அவங்க சமையல் வந்து பார்த்திங்கன்னா மசாலா அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டு சுவை வந்து அதிகமாக இருக்கும். எண்ணெய் காஞ்செடுத்தோம் நான் ஏலக்காய் கிராம்பு போட்டுட்டேன். சோம்பு வேணும்னா நீங்கள் விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, ஆனால் நான் சோம்பு போடலை. பெரிய வெங்காயத்தை ஒரு பக்கமாக அதை அப்படியே சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. தக்காளி வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்க்குறத விட மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி, அதாவது ஆன் ஆஃப் பண்ணிங்கன்னா போதும்.
இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா ஒரு வாசம் வர வதக்கி கொடுங்க. ரொம்ப செகப்பாக வதக்கணுன்ட்டு இல்லை, கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு வெங்காயம் வந்து அந்த வதங்கின வாசம் வந்து நமக்கு தெரியும். அந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து அது அப்படியே வடைச்சட்டியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். பச்சை கருவேப்பிலை இருந்தால் இன்னுமே நல்ல மணம் கொடுக்கும். என்கிட்ட அதான் காஞ்ச கருவேப்பிலை தான் நான் சேர்த்துருக்கேன். மர ஸ்பூன் பயன்படுத்தினீங்கன்னா கலந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு கலர் மாறி எடுத்து பாருங்கள், நல்லா வதங்கி எடுத்து கலரும் கொஞ்சம் நிறம் மாறி எடுத்து வெங்காயம் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சி வச்ச தக்காளியை ஒரு பக்கம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து ஹோட்டல் சுவையில் மிஞ்சுற அளவுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, அதுக்கு அடுத்து வந்து சாதத்துலேயும் போட்டு பிரட்டிக்கலாம். இப்போ நான் தக்காளியை வடைச்சட்டியில் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சேர வதக்கி கொடுப்போம். தக்காளி வெங்காயம் சேர்த்ததும் நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு வதங்கி அது எல்லாம் ஒன்றா சேரணும். அது வரைக்கும் வதக்கி கொடுப்போம். நீங்கள் மசாலா அரைக்கும் போது ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு வாசம் தரும். நான் அது சொல்ல மறந்துட்டேன். இஞ்சி சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிட்டே இருக்குது. ஓரளவு அந்த தக்காளியெல்லாம் கொஞ்சம் வதங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பட்டாணி மசாலா சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். அவங்க மார்வாடிஸ் வந்து அவங்க பிரியாணி கூட நல்லா இருக்கும். முஸ்லீம் பிரியாணி மாதிரி மார்வாடிஸ் அவங்க செய்கிற பிரியாணியும் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எடுத்தோம். எந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து பட்டாணி மசாலா எல்லாத்தையும் சேர்க்க போகிறேன். மதுரை சைடில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் அண்டையில் இருக்கிறவங்க உறவு முறையை சொல்லி தான் அழைப்பாங்க. சித்தப்பா, அத்தை, பாட்டி, மாமா என்ற உறவு முறை, அப்பத்தா, அந்த மாதிரி உறவு முறை சொல்லி அழைக்கிறது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அது வந்து நல்ல ஒரு விஷயமாக கூட சொல்லலாம். ஏன்னா வந்து நட்பு பலம் பெறும். அதனால் அவங்க உறவு முறை சொல்லி தான் அழைப்பாங்க. இப்போ நல்லா வதக்கி கொடுங்க. தனியாக யாராவது மதுரை சைடு இருந்தாங்கன்னா, தனியாக குடியிருந்தாங்கன்னா கூட அவங்க தனியாக இருக்கிற ஃபீல் வந்து அந்த ஊரில் வந்து யாருக்குமே தெரியாது. ஏன்னா நிறைய உற பக்கத்தில் அண்டையில் இருக்கவங்க வந்து நல்லா பேசுவாங்க. இப்போ நல்லா வதக்கி வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பச்சை பட்டாணியை வந்து நம்ம வடைச்சட்டியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மசாலாவை நான் வடைச்சட்டியில் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா வந்து குருமா மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு கிரேவி. நல்ல ஒரு அசைவ பிரியர்களுக்கு இந்த கிரேவி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வதங்கி வதக்கி கொடுப்போம்.
இந்த மசாலாவுக்கு வந்து காரம் வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாதுங்க. ஏன்னா மிளகு வந்து முக்கால் ஸ்பூன் மிளகு சேர்த்ததுனால காரம் கொஞ்சம் குறைச்சி தான் சேர்க்கணும். இப்போ ஓரளவுக்கு வதங்கி எடுத்து பாருங்கள், எல்லா மசாலாவும் அரைச்சி விட்ட விழுதுகள் அனைத்துமே பட்டாணியில் ஒன்றா சேர்த்துட்டோம். இதை நீங்கள் வந்து இப்போ வந்து பொடி மசாலா சேர்க்க போகிறோம். அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கொஞ்சம் குறைச்சி தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கலந்து கொடுங்க. குழந்தைங்களை கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கிரேவியை வந்து நீங்கள் ஒரு கப்பன் சாசர் வச்சு அந்த பட்டாணியை எடுத்து அந்த கிரேவியை எடுத்து வச்சு மேலே வந்து பச்சை மிளகா, மாங்காய், அப்புறம் வந்து மிச்சர்லாம் தூவி ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் கொடுக்கலாம். கொத்தமல்லியெல்லாம் தூவி கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதிலே வந்து நீங்கள் பூரியை ஸ்கொயராக கட் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுத்து அந்த கிரேவி மேலே இந்த பூரியையும் நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி விட்ட தண்ணியையும் நான் சேர்த்துட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் இந்த மாதிரி கூட கொடுக்கலாம். எனக்கு இந்த தண்ணி வந்து போதுமானதாக இருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு டம்ளர் தண்ணி, இரநூறு எம்எல் தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டேன். நல்லா கலந்து கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெடியாக எடுத்து குழம்பு ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரியணும். பிரிஞ்சு வர நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நான் மூடிட்டேன். இதில் வந்து தேங்காய் சில்லு கூட நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், கொ கொதிச்சு கொஞ்சம் ஓரளவுக்கு சுருண்டு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. எண்ணெய் மேலே வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுது. இந்த ஸ்டேஜில் மீதி கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து மேலே தூவி விடுங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுதா. இப்போ நல்லா கலந்து கொடுக்கலாம். இந்த குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்ச பிறகு நீங்கள் ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு இந்த வடைச்சட்டியில் கொஞ்சமாக சாதம் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் பெரட்டி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் பெரியவர்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு பொருள் நான் சேர்த்ததை வந்து நாட்டு சர்க்கரை கால் ஸ்பூனுக்கு கொஞ்சமாக எடுத்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இனிப்பு சுவைக்கு நம்ம நாட்டு சர்க்கரை, காரத்துக்கு தனி மிளகாய் தூள், புளிப்புக்கு தக்காளி. தக்காளி இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது நார்மலாக இருக்கும். அருமையாக சூப்பராக பச்சை பட்டாணி கிரேவி ரெடியாக எடுத்து மார்வாடி செய்கிற இந்த கிரேவி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எண்ணெயும் மேலே மிதந்து வந்துடுத்தோம். நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறேன். செஞ்சு பார்த்துட்டு ருசி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை நாம் பார்க்கலாம். நன்றி.